பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி நம்ம வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு 3.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. நம்ம வந்து வீட்லேயே கோதுமை வாங்கி வெயிலில் வச்சு அரைச்சிட்டு வந்தது. இதை நல்லா ஜல்லிச்சுக்கலாம். மாவு நல்லா ஜல்லிச்சாச்சுங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம எல்லாமே ஒன்றா கலந்து எடுத்துக்கலாங்க. நான் எப்போயுமே ரெடிமேடு மாவே வாங்க மாட்டேன். எனக்கு வந்து கோதுமை வாங்கி வீட்லேயே காய வச்சு அரைச்சாதான் எனக்கு பிடிக்கும். நான் அது மாதிரி தான் எல்லாம் எப்பயுமே செஞ்சுப்பேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க, பிசைஞ்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பிசையும் போது நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. நம்ம வந்து மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி பிசையணும். இல்லைன்னா ஒரே டைமாக ஊற்றுனிங்கன்னா அதிகமாகிடும் தண்ணி. நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே வந்தால் கொஞ்சம் ஒரு சாஃப்டாக கிடைக்கும் சப்பாத்தி. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக உள்ளே போகணும். கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி பண்ணிங்கன்னா அப்போ வந்து சப்பாத்தி உங்களுக்கு ஹார்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்கு ஆயில் தடவி மூடி வச்சிடலாம். இது வந்து அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கட்டுங்க. இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பண்ணிவிட்டு இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ரொம்ப மெலிசாகவும் தேய்க்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தேய்க்கணும். ரொம்ப மெலிசாக தேய்ச்சா சப்பாத்தி நல்லா இருக்காது. இந்த மாதிரி செஞ்சால் தான் சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வில் வந்து நான் தோசைக்கல் வச்சுட்டேங்க. தோசைக்கல் வந்து நல்லா சூடாகணும். சூடாக இருந்தால் தான் சப்பாத்தி நல்லா வரும். நம்மளுக்கு பபுள்ஸ் வந்ததுன்னா நம்ம திருப்பி போடணும்.
இப்போ வந்து இதில் நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து ஸ்டவ் வந்து மீடியமாக வைக்கணுங்க. ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஜோராகவும் வைக்கக்கூடாது. அதாங்க சப்பாத்தி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் சப்பாத்தி நம்மளுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதில் வந்து அந்த சாஃப்டாக இருக்கிறதுக்காக எந்த மாதிரி சொன்னேனோ அதை ஃபாலோ பண்ணவே நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு சப்பாத்தி.